உலகெங்கும் உள்ள Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க VidhyaKarthik. இந்த எபிசோட்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஜூன் மாத rasi palangal. போன மாதம் 15ஆவதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 4 பிரம்மாண்ட கிரகங்களுடைய பெயர்ச்சியை வந்து இனிதாக வரவேற்று உட்கார வச்சாச்சு. ஸோ வரக்கூடிய நாட்கள் எனக்கு என்னவெல்லாம் கொடுக்க போகிறது, என்ன மாதிரியெல்லாம் இருக்க போகுது, இந்த ஜூன் மாதம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியாக கிரக அமைப்பு வந்து உங்கள் ஒரு மாதத்தை இயக்க போகிறது அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். தன்னுடைய சுறுசுறுப்புத்தனத்தால் அனைவரையும் சொக்க வைக்கும் என் மனதிற்கினிய Thulam ராசிக்காரர்கள் எப்படி இருக்க போகுது இந்த ஜூன் மாதம்? ஏன்பா நீங்க வேற, கிட்டத்தட்ட எல்லா கிரகங்களும் உட்கார்ந்து உங்களை தான் ஆசீர்வாதம் பண்ணுவேன் அடம் பிடிச்சிட்டு இருக்கு. துலா ராசிக்காரங்க மட்டும் எனக்கு இன்னும் அது நடக்கலை, இது நடக்கலை, மே மாசமே முடியல, அதுக்குள்ளேயே ஜூனை போட்டீங்க, ஜூன் மாதம் முடியல, ஜூனை போட்டீங்க, ஜூலையை போட்டீங்க அப்படின்னு இந்த 0.1% நீங்கள் சரியில்லை, பர்ஃபெக்ஷன் இல்லைன்னு உட்காந்து கமெண்ட் அடிச்சிட்டு இருக்கீங்க. நம்புங்க, துளாராசிக்காரர்களுக்கு இந்த தடவை பயங்கரமான ஜாக்பாட் காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ப முடியல, ஒரு 10 வருஷம் வாங்கின அப்படி, 10 வருஷமா வாங்கின அடி அப்படி, அதனால நம்ப முடிய மாட்டேங்குது. உண்மைக்கே நல்லா இருக்கும்னு சொன்னா கூட ஒரு டைட்டா நல்லாவா இருக்கும், நம்பலாமா நம்பலாமா இல்லை உருட்டுறியா அப்படின்ற மாதிரிலாம் மைண்ட்ல உட்காந்து பேசிட்டு இருக்கீங்க. இருந்தாலும் சொல்றேன், நிஜமாவே துலா ராசிக்காரர்களுக்கு சூப்பரா இருக்கக்கூடிய டைம் பீரியட் இனிதே ஆரம்பம். ஏன்னா இது வரைக்கும் ராசிநாதன் என்ன பண்ணாருன்னா உச்சமடைந்திருந்தார். என்னதான் அவர் உச்சமடைந்தார், காலபுருஷனோட 12ஆம் வீட்டுல உட்கார்ந்துருந்தாரு, நல்லா இருந்தாரு, எல்லாம் ஓகே. மேஷம் அப்படின்ற வீட்டுக்குள் அடியெடுத்து வைத்து தான் வீட்டை தானே பாக்குறாரு. எப்பயுமே நான் சொல்லியிருக்கேன், தான் வீட்டை தானே பார்க்க கிரகம் அவ்வளவு அழகு. கண்ணாடியில நீங்க பாத்தீங்கன்னா எல்லா ராசியும் சொன்னா கூட கண்ணாடியில நம்ம பாக்குற ஒரு விஷயம் நம்ம அழகா தெரியும்ல நம்மளுக்கு. அது எவ்வளோ ஒரு ஏகாந்தமா இருக்கும், எவ்வளோ ஒரு அப்படியே நம்ம அதில் லயித்து போவோம் இல்லையா? அந்த மாதிரி தான் வீட்டை தானே பார்க்கும் கிரகம்ன்றது ரொம்ப வலிமை சேர்க்கும் அந்த வீட்டிற்கு. அந்த வகையில மேஷத்துல உட்கார்ந்து Sukran உடைய இன்னொரு வீடான Thulam ஐ பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ராசிநாதனுடைய தன்மை என்பது ஒரு பயங்கரமான கான்பிடென்ட்டை கொண்டு வந்து உங்கள்கிட்ட கையில கொடுக்கக்கூடிய தன்மையாக இருக்கும். ஃபேஸ் பண்ணிக்கலாம் போ, பாத்துருவோம் ஒரு கை அப்படின்ற மாதிரியான நம்பிக்கை வரக்கூடிய தன்மை. எப்பயுமே ராசிநாதன் வந்து வலுவா இருக்கும்போது, ராசிநாதன் தான் வீட்டை தானே பார்க்கும்போது, ராசிநாதன் 2ஆம் இடத்தில் அமரும் போது, ராசிநாதன் 3, 4ஆம் இடங்கள்ல அமரும் போது பயங்கரமான will power increase ஆகும். கான்பிடன்ட் வேற, will power வேற. நான் சொல்றது புரியுது இல்ல? அந்த மாதிரியான ஒரு மனோதிடம், எதை பண்ணாலும் நான் சகிச்சுப்பேன்டா, நான் நிப்பேன்டா, சபையில் நிப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடிய தன்மை ராசிநாதன் தான் வீட்டை தானே பார்க்கும்போது அமையும். இந்த மாதிரியான ஒரு கொடுப்பனை இந்த தடவை துளாராசிக்காரர்களுக்கு இனிதே மந்திரிக்கிறது இந்த ஜூன் மாசம் அப்படின்னு தான் சொல்லணும். சூப்பரா இருக்குங்க. பத்தாவதுக்கு சூரியன் சொல்லக்கூடிய இந்த 11ஆம் வீட்டு அதிபதி அவரும் ராசிநாதன் வீட்டுல சஞ்சரியம் பண்றது, அங்கிருந்து 7ஆம் பார்வையாக பாக்குறது, நிறைய பேருக்கு காம்படிட்டிவ் எக்ஸாம்ல வின் பண்ண போறீங்க.
யாரெல்லாம் வந்து ஜூன் மாதம் ஜூலை மாதம் காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதணும், அதன் மூலமாக ஒரு ஆதாயம் கிடைக்கும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களோ எழுதி வச்சுக்கோங்க. அத்துணை துலாம் ராசிக்காரர்களுக்கும் இந்த தடவை போட்டித் தேர்வில் ஜெயிக்க போகிறீர்கள். ஏன்னா போட்டித் தேர்வு இண்டிகேட் பண்றாலே நம்ம சூரியன் தான். பத்தாவது கேது வேற 5ஆம் இடத்துல போய் காலபுருஷனுக்கு 5ஆம் இடத்துல போய் அமர்ந்திருக்கிறார். பயங்கரமா மூளை வேலை செய்ய போகுது. போட்டித் தேர்வில் ஜெயிக்க போறீங்க. அரசாங்கம் சார்ந்த ஒரு அனுகூலம் கிடைக்க போகிறது. அதன் மூலமாக ஒரு ஆளுமை பண்பு அதிகரிக்க போகிறது. ஜூன் மாசம் ஒரு முதல் 15 தேதியெல்லாம் வந்து நம்ம ராசிநாதனே நம்மளை பாக்குறதுனால நம்மளே கொஞ்சம் அழகுபடுத்திக்கலாமா, அழகாயிக்கலாமா, திடீர்னு ஒரு ஃபேஷியல் பண்ணலாமா, கொஞ்சம் பொலிவாய்க்கலாமா, எக்ஸ்ட்ரா பவுடர் வாங்கி மூஞ்சில பூசமா 4 தடவை லக்ஸ் சோப்பு போட்டு குளிக்கலாமான்ற மாதிரிலாம் சிந்தனை வரும்னா பார்த்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு அப்படியே மனசு வந்து பட்டாம்பூச்சியா சிறகடிக்க போகிறது. நிறைய பட்டாம்பூச்சி பார்க்க போறீங்க இந்த தடவை. பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, சரியா? நிறைய வண்ணத்து பூச்சிகளுடைய வர்ணங்களில் மகிழப் போகிறீர்கள். பார்க்குற இடம்லாம் அப்படியே வானவில் கலர்லாம் தெரிய போகிறது. திடீர்னு உங்களுக்கு திறந்தா வானவில் பார்க்கறது, திடீர்னு வந்து நிறைய ரெயின்போ கலர்ஸ் பார்க்கறது, இல்லை ரெயின்போ கலர் போட்ட மாதிரி ட்ரெஸ்ஸு போட்டுக்கிறது, நிறையா வந்து வானவில்லோடு தொடர்பு படுத்தல், வானவில்லை பார்த்தல், அதை பற்றி பேசுறது, அந்த கலரை நிறைய வந்து உங்களுடைய இயக்கங்களில் வந்து சேர்த்து கொள்ளுதல் அப்படின்ற மாதிரி நிறைய இருக்க போகுது. கலர் கலர் கனவுகளெல்லாம் காணப்படும். இது வரைக்கும் இந்த வானவில்லாம் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுடைய கனவுகள் வந்து பலித்தமாக போயிடுது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் சந்தோஷமா இருக்க போறீங்க. இப்போ ஒரு வரும், நானும் துளாராசி தான், நீங்களும் துளாராசி தான், ஆனா வந்து ஏன் எனக்கு நடக்கிறது உங்களுக்கு நடக்க மாட்டேங்குது, பொதுப்படையார் ஒரு rasi palan சொல்றீங்களே. அதில் பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு 5 விஷயம் ஒரு துளாராசிக்காரங்களுக்கு நடந்திருக்கும், அடுத்த 5 விஷயம் இன்னொரு துளாராசிக்காரங்களுக்கு நடக்கும், அடுத்த 5 விஷயம் இன்னொரு துளாராசிக்காரங்களுக்கு நடக்கும். ஏன் இந்த மாதிரி மாற்றம் பண்ண இதை தீர்மானம் செய்யக்கூடிய இடமே உங்களுடைய தசாபுத்தி தான். உங்க தசாபுத்திக்கு தகுந்த மாதிரி தான் உங்களோட கோச்சாரமும் வந்து வேலை செய்ய போகுது. உங்க தசாநாதர்கள் இயங்க போகிறார்கள், நேட்டல் ஹாரோஸ்கோப்பு இயங்க போகுதுன்ற அடிப்படையில் படிக்கிற குழந்தைக்கான அமைப்பு அப்படின்னு இருக்க போகுது. இந்த தடவை யாருக்கு தெரியுமா சூப்பரா இருக்கு துளாராசியில? ஒரு 35 வயதுல இருந்து ஒரு 55 வயசு வரைக்கும் இருக்க துளாராசிக்காரர்களுக்கு சூப்பரா இருக்கு டைம் பீரியட். நிறைய பேர் வந்து இளமை திரும்புதே அப்படின்னு இருக்க போறீங்க, ரொமான்ஸா இருக்க போறீங்க, ரொமான்ஸ் ரகசியங்கள்லாம் தெரிய போகிறது. ரொம்ப சந்தோஷமா இருக்க போறீங்க. வெளிநாடு வெளிமாநிலம் டிராவல் போயிட்டு வர போறீங்க, ஒரு டூர் போயிட்டு வரீங்க, சுற்றுலா போற, ரெண்டாவது ஹனிமூன்லாம் போயிட்டு வர போறீங்க. சூப்பரா இருக்க போகுது துளாராசிக்காரர்களுக்கு. நிறைய வந்து துணை அல்லது துணையாரோட இணக்கம் அப்படின்றது வரப்போ, இத்தனை நாள் இல்லாம திடீர்னு என்ன திரும்பி பாக்குறாரோ, திடீர்னு வந்து என் பொண்டாட்டிக்கு என்ன பிடிக்குதோ அப்படின்ற மாதிரிலாம் உள்ளுக்குள்ள அப்படியே குளு குளுன்னு இருக்க போகுது. என்னதான் வெயில் வந்து 100 டிகிரியை கொளுத்தினாலும் துளாராசிக்காரர்களுக்கு மட்டும் உள்ளுக்குள்ள அப்படியே ஏசி போட்ட மாதிரி அப்படியே சிந்தனையால் சிறகடிக்க போகிறீர்கள். அந்த அளவுக்கு இந்த தடவை சந்தோஷம் மேல உங்க போகிறது. இது இந்த இன்னொரு பக்கம் இருக்கு பாத்தீங்களா, உங்களுடைய எக்ஸ் ஒய் இசட்லாம் வந்து டார்ச்சர் பண்ண போறாங்க. அதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. இல்லைன்னா பழைய விஷயத்த எல்லாத்தையும் சொல்லிடுங்க, இல்லை வீட்டுல வந்து உருட்டக்கட்ட ரெடியா இருக்க போகுது. அதனால இந்த வயசு ஒருத்தவர்களுக்கு 20 வயசுல இருந்து 35 வயசுக்காரவங்களுக்கு இதுலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. கொஞ்சம் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கழிவுகள் போறக்கூடிய இடத்துல பிரச்சனை, யூரின் ட்ராக்ல ஒரு சின்ன இன்ஃபெக்ஷன் வருது, ஒரு மாதிரி மந்தமா இருக்கிறது, இதெல்லாம் நடக்க போகிறது. அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள்.
மற்றபடி எல்லாமே நல்லா இருக்குங்க. துளாராசிக்காரர்களுக்கு போயிட்டு வந்து சனி போய் 6ல் அமர்தல் அப்படின்றது, 5ஆம் இடத்துல போயிட்டு ராகு அமர்தல், அதுவும் காலபுருஷனுடைய 11ஆம் வீட்டுல இருக்கிற சிந்தனையில அப்படி தெரியுமா இருக்கும். போனா அந்த மாதிரி ஃபிளைட்ல தான் போகணும், போனா பாரிஸ் போகணும், லண்டன் போகணும், துபாய் குறுக்கு தெருவில் போய் ஒட்டகப்பாலில் காப்பி குடிக்கணும், இதுதான் இருக்குமே தவிர பக்கத்து வீட்டுக்கு போவோம், ஏத்த தெருவுக்கு போவோம், அதெல்லாம் வரவே வராது. இந்த தடவை எப்படியாவது ஒரு வேர்ல்டு டூர் போயிடணும் நம்ம, இந்த தடவை எப்படியாவது வெளி மாநிலம் போயிடணும், இந்த தடவை எப்படியாவது இந்த ஊரை விட்டு எஸ்கேப் ஆயிடணும் அப்படின்ற மாதிரியான அமைப்பு இருக்கும். கடவுளும் என்ன பண்ணுவார், உங்களை அந்த மாதிரி இடத்துக்கு தான் கொண்டு போய் விடுவாரு. நிறைய பேருக்கு சொல்லும் போதே எனக்கு அப்படி சந்தோஷமா இருக்கும். முருகப்பெருமானுடைய ஆகச்சிறந்த ஆசி கிடைக்கும். நிறைய பேர் யானையிடம் ஆசீர்வாதம் வாங்குவதற்கான அமைப்பெல்லாம் நல்லா இருக்கும். கஜமுகனுடைய ஆசீர்வாதம் உங்களுடைய கவலைகள் அனைத்தும் தீர்க்கக்கூடிய தன்மையாகத்தான் இருக்கும். நிறைய படை வீடுன்னு சொல்லக்கூடிய 6 படை வீட்டுல ஏதோ ஒரு வீட்டுல போய் காலை வச்சுட்டு வரக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த தடவை ஜூன் மாதம் துளாராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக நடக்க போகிறது. இது வந்து என்ன சொல்றது, நடந்தே தீரும் அப்படின்னா. இல்லைன்னா அந்த மாதிரி போட்டோ வச்சாவது நீங்க கும்பிட்டு வழிபாடு என்ன பண்றீங்க, அதன் மூலமாக முருகனுடைய அருள் என்பது உங்களுக்கு மகத்தான வெற்றியையும் மகத்தான செல்வாக்கையும் சொல்வாக்கையும் கொடுக்கக்கூடிய அமைப்பில் அமையப்பெறப்போகிறது. மொத்தத்துல கூட்டி கழிச்சு போத்தா துளாராசிக்காரர்களுக்கு இந்த தடவை எப்படி இருக்க போகுதுன்னா, ரொம்ப நாளுக்கு அப்புறம் இளமையா இருக்க போறீங்க. எப்பயுமே நீங்க இளமை தான், இந்த தடவை இன்னும் கொஞ்சம் இளமையாக இருக்க போகிறீர்கள், கேர்ஃபுல்லா இருக்க போறீங்க, சந்தோஷமா இருக்க போறீங்க. துணை அல்லது துணைவியாரோட ஒரு ரவுண்டு போயிட்டு வர போறீங்க. அதன் மூலமாக ஒரு இணக்கம் அதிகரிக்க போகிறது, காதல் இனிக்க போகிறது, கவலைகள் மறக்க போகிறது, கருத்துக்கள் சிறக்க போகிறது. நிறைய பேருக்கு ரொமான்ஸ் அதிகரிக்க போகிறது, ஊடல் தீர்ந்து கூடல் இனிக்க போகிறது. அதன் மூலமாக ஒரு சாட்டிஸ்பேக்ஷன் கிடைக்க போகிறது. மண்டை காயுது அப்படின்ற நிலைமையெல்லாம் மாறி மனசெல்லாம் அப்படியே பட்டாம்பூச்சியா குலுங்க போகுது. நிறைய பட்டாம்பூச்சி பார்க்க போறீங்க. இதெல்லாம் தான் இந்த தடவை துளாராசிக்காரர்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு தன்மையாக இந்த ஒரு மாத காலம் இருக்கிறது. ஓகே, எதுல கவனமா இருக்கணும்? 3 விஷயத்துல கவனமா இருக்கணும். ஒண்ணு, காசு வாங்குற இடத்துல கவனமா இருங்க. தேவையில்லாம உங்களை வட்டியில மாட்டி விட்டு உங்களை பிரச்சனையில கிரியேட் பண்ணி விட்டுருவாங்க. அதனால பணம் வாங்குகிற இடத்தில் மிகுந்த கவனம், கவனம், கவனம். ரெண்டாவது, தயவு செஞ்சு யாருக்கும் ஜவாப் ஜாமீன் போடவே போடாதீங்க. அப்புறம் அவர் லோன் கட்டாம நீங்க கட்டி நீங்க வந்து கஷ்டப்படுற மாதிரியான சூழல் வந்துடும். யாருக்கும் யாரை நம்பியும் ஜாமீன் கையெழுத்து போடவே போடாதீங்க. என்னதான் உயிர் நண்பனாக இருந்தாலும், என்னதான் அது அப்பா அம்மாவாகவே இருந்தாலுமே, என்னதான் அது வந்து ஒய்ஃபாகவே இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு சரியானதாக இருந்தால் மட்டும் போடுங்க. இல்லாட்டி கொஞ்சம் எப்படியாவது பேசி கீசி கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, மூணாவது விஷயம், அமர்ந்து சாப்பிடக்கூடிய இடம். ஃபுட்டு எடுத்துக்கிறீங்கல்ல, ஃபுட்டு கிடையாது, ஃபுட்டு எடுத்துக்கிறீங்களா, அந்த கடையை பார்த்து சாப்பிடணும். இந்த தடவை வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு 100 விழுக்காடு இருக்கு. போயிட்டு வர பயன்படுத்துற கழிவறைகள்ல பத்திரமா பயன்பட. கேது ரொம்ப மோசமா வேலை செய்யும். 11ஆம் இடத்தில் கேது லாபத்தில் அமர்தல்ன்றது ஒரு விதத்துல மிகச்சிறந்த யோகம் தான். இருந்தாலுமே கொஞ்சம் அது சூரியனுடைய வீடுனால கொஞ்சம் உடல் சூடுனால கொஞ்சம் கழிவுகள் போகக்கூடிய இடத்துல ஒரு டிஸ்டர்பன்ஸ் கொடுப்பாரு. நிறைய தண்ணீர் குடிக்க வேண்டிய காலகட்டம், நிறைய தண்ணி குடிக்கிறது, நிறைய. அதே மாதிரி சனி அமைப்பு பார்க்கும்போது பின்னாடி இருக்கக்கூடிய இந்த L1 L2 பிரச்சனை வர்றது. திருமணம் பண்ணலாங்க. சனியை வச்சு உங்களுடைய முதுகு தண்டுவடத்துக்கும் சனிக்கும் அவ்வளவு சம்மந்தம் இருக்கு.
ஜோதிடம் என்பது சாதாரண விஷயம் இல்லை, மிகப்பெரிய அறிவியல், மிகப்பெரிய சயின்ஸ். இந்த சயின்ஸை புரிஞ்சுக்கிட்டா அப்பா இவ்வளோ இருக்கா இதில் அப்படின்ற மாதிரி இருக்கும். மெடிக்கல் astrology பார்த்தீங்கன்னா தாறுமாறாக இருக்கும். இந்த தடவை அதன் வியதிப்படி கொஞ்சம் உங்களுடைய உறுப்புகளில் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமாக இருக்கு. பார்த்து பத்திரமா நடந்து கொள்ளுங்கள், அவ்வளவுதான். மற்றபடி துளாராசிக்காரர்களுக்கு துன்பங்கள் அனைத்தும் போகக்கூடிய வாரா கடன் எல்லாம் வரப்போகுது, கடன் அடைய போகிறது, சந்தோஷமா இருக்க போறீங்க, சிரிக்க போறீங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஏதோ ஒண்ணு நிம்மதியா நல்லபடியா தான் நடக்குது இல்லை அப்படின்ற மாதிரியான தைரியம் அடுத்தவங்க சொல்ல வேணாம், உங்களுக்கே தெரிய ஆரம்பிக்கும். ஏன்னா எப்பயுமே நம்மளுக்கு நடக்கிறத வச்சு நம்ம மனசே வந்து ஒரு அனுமானம் பண்ணும். இந்த தடவை ஓகேவா போயிருக்கு, இன்னைக்கு ஓகே தான், இந்த ட்ரெஸ்ஸை போட்டால் இன்னைக்கு நல்லா இருக்கு, இந்த வாட்சை கட்டிட்டு போனால் எல்லா மனுஷங்களுக்கும் இருக்கிற சாதாரண விஷயம் தான். இந்த தடவை துளாராசிக்காரர்களுக்கு இந்த தடவை பரவாயில்ல, ஏதோ Peyarchi நல்லா தான் இருக்கு போல, ஏமாத்தலாம் முன்னாடி மாதிரி ஏமாத்தாது, ஏதோ ஒன்று கொடுக்க தான் போகுது போல அப்படின்ற மாதிரி நல்ல விஷயங்கள் நடப்பதை பார்த்து சரி செய்து கொள்ள போகிறீர்கள். அதன் மூலமாக ஒரு ஆனந்தம் மேலோங்க போகிறது. ஹாப்பியா இருங்க, மகிழ்ச்சியா இருங்க, சிரிச்சிட்டே இருங்க. துளாராசிக்காரங்க சிரிச்சிட்டே இருந்தாதான் அழகு. நீங்களாம் உம்முன்னு இருந்தா நல்லாவே இருக்கு. அதனால எப்பயுமே சிரிச்சிட்டே இருங்க. நிறைய பட்டாம்பூச்சிகள் பார்க்கறதுக்கான வாய்ப்பு, வானவில் பார்க்கறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. பார்த்தா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம், நான் சொன்ன மாதிரி 6 படை வீட்டுல ஏதாவது ஒரு வீட்டுக்கு நீங்க போக போறீங்க, அதன் கடாட்சம் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்றது உண்மைதான். அதை தாண்டியும் அம்பிகை வழிபாடு உங்களுக்கு ஆகச்சிறந்த ஆனந்தத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய வழிபாடாக இருக்கும். நான் Sukran அப்படின்னு சொல்லக்கூடிய பிளானட்டே வந்து நம்மளுக்கு அம்பிகை இண்டிகேட் பண்ணக்கூடிய பிளானட் தான். அதனால அவர் போய் மேஷத்துல உட்காரும்போது முருகன் வழிபாடும் அம்பிகை வழிபாடும் உங்களுக்கு ஆனந்தத்தை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய வழிபாடாக இருக்கும். சூப்பரா இருக்கு துளாராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம்.